காலையில் டிஃபன் பண்ணி சாப்பிட்டாச்சு. புட்டு, நம்ம ஊர் மாதிரி புட்டு, புட்டும் கடலைக்கறியும் சாப்பிட்டாச்சு. டீ குடித்தாச்சு, எல்லாமே பண்ணி முடித்தாச்சு. நீங்கள் யாராவது லைவில் இருந்தால் வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பேசலாம் வாங்க. நம்ம இப்போ தான் நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு முடித்து வந்து நம்ம வீட்டில் உட்காந்துருக்கோம். வெள்ளிக்கிழமை நாலு மாதம் இதுவும் இப்போ தான் மாதம் ஓடிட்டே இருக்குது. நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, நம்ம உறவுகள் நம்ம சொந்தங்களோடய கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி நம்ம ஒரு லைவ் போட்டோம். ஏன்னா நம்ம நேற்று லைவ் போடல, முந்தநாத்து போட்டான்னு நினைக்கிறேன். நேற்று லைவ் போடல. சரி, அதனால தான் சரி நம்ம ஒரு லைவை போட்டுட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு இது. கொஞ்ச நேரம் கதைச்சிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு தூங்க வேண்டியதுதான். நைட்டு வண்டிக்கு போகணும். ஓகே, பசங்க எல்லாருமே, பையனே காலேஜ் காலேஜ் போயிட்டா போல். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. நேற்று வந்து ஸ்கூலுக்கு போயிடல ஆள். நேற்று லீவு போட்டாள் நேற்று லீவு போட்டாள். அதனால் அவள் வந்து நேற்று லீவு போட்டுட்டு இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ம் இவா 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 வெளியில் போகலான்னு பார்த்தா வெளியில் ஏதோ மியூசிக் போட்டிருக்காங்க. அப்போ அந்த மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஆயிரும். சரி, அதனால தான் சரி நம்ம உள்ளே வந்துட்டோம். ஜீவா ஒய்ஃபை கூப்பிட்டா ஆளை காலில் வெளியில் போனாங்க. இப்போ தான் சாப்பாடு கொடுத்துட்டு வெளியில் போனாங்க. ஆளை காணோம். துணி காய வைக்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேலே. சரி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெளியில் பாட்டு படிக்குது. அது வரைக்கும் பாட்டு படிச்சோன்னா அப்புறம் வேறு காப்பிரைட் வேறு ஆயிரும். அது இல்லாமல் இன்னொரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் யாழ் கேஜேன்னு சொல்லி இங்கிலீஷில் போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தான் இதாக இருக்குது. இங்கிலீஷில் போட்டால் வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ம் ஜீவா ஒய்ஃபை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா ஆளை காணல.